அன்பர்களே, இந்த பதிவில் நாம் சித்தர்களின் மாந்தரீக சூட்சுமங்களும் மோகன மூலிகை ரகசியங்களும் என்பது பற்றி பார்ப்போம். நமது தமிழ் சித்தர்களே பஞ்சாட்சர மந்திரங்களையும் மகத்துவம் பொருந்திய அட்சரங்களையும் அவைகளுக்கான இலக்கங்களையும் அதனை கடைபிடிக்கும் முறைகளையும் அவற்றின் மகிமைகளையும் உருவாக்கி வழங்கியவர்கள். பஞ்சபட்சி மாந்தரீகத்திற்கு மூலமாக விளங்கும் பஞ்சாட்சர முறைகளை மிகுந்த கோபகுணம் உடையவர்களுக்கும் பாவச்செயல் புரிபவர்களுக்கும் மாந்தரிக வித்தையில் ஈடுபாடற்ற மனம் கொண்டவர்களுக்கும் ஏமாற்றும் மனநிலை கொண்ட சீடர்களுக்கும் கற்றுத்தரக்கூடாது என்பது சித்தர்களின் நிபந்தனை. நல் ஒழுக்கமும் பிறருக்கு உதவிடும் சிந்தனை கொண்டவர்களுக்கும் மட்டுமே கற்றுத்தர வேண்டும் என்பது சித்தர்களின் வாக்கு. பஞ்சபட்சி மாந்தரீக மந்திர நெறி மற்றவர்களுக்கு பயன்படும் விதமாக முதன் முதலில் வகை செய்தவர் பொதிகை மலையில் வாசம் செய்யும் முதன்மை சித்தரான அகத்தியர். அவரே குருவாக இருந்து இம்மாந்தரிக காவியத்தை ஓலைச் சுவடிகளில் எழுதி உலக மக்களுக்கு பயன்படும் விதமாக கொடையளித்தார். அகத்தியரின் பெருநூல் காவியத்தில் மாந்தரீக காவியம் மட்டும் அல்லாது வாத காவியம், ஞான காவியம், பூரண காவியம், லட்சண காவியம், வைத்திய காவியம் முதலானவைகளும் அடக்கம். பின் நாட்களில் அகத்தியரின் மாந்தரீக காவியம் மட்டும் மறைக்கப்பட்டு வந்தாலும் அந்த மாந்தரீக காவிய மந்திர மொழியானது ஆதிசீவத்தை அணுகி அதன் பேராற்றலினை தொட்டு பின்னர் அவ்வாற்றலின் வடிவமான சீவமாக நம்மை செயல்பட வைக்கிறது. இம்மாந்தரிக காவியத்தை நாம் குரு மூலமாகவே கற்க வேண்டும். குருவை இறைவனாக காண வேண்டும் என்பதே திருமூலரின் கூற்று.
குரு என்பவர் நம் அஞ்ஞான இருளை நீக்குபவர். எப்போது நம்மிடமுள்ள அஞ்ஞான இருள் விலகுகிறதோ அப்போது நம்முள் ஞானம் சுடர் விடுகிறது. குருவே அழியாத மெய்ப்பொருளாகிய இறைவனை அடையும் திசை காட்டியாகவும் அக்குறிக்கோளினை அடைவதற்கான அரும்பெரும் துணையாகவும் இருப்பவர். குருவே ஒருவருக்கு நெறியை காட்டுபவர். குருவே அந்நெறியில் நம்மை வழிநடத்துபவர். ஒருவர் தனது மெய்யான குருவை தெரிந்து அவரை ஞான குருவாக ஏற்று பற்றி பிடிக்கும் முன்பு அவரை பற்றிய உண்மைகளை தெரிந்து நன்கு யோசித்து முடிவு செய்தல் வேண்டும் என நமது தமிழ் சித்தர்கள் கூறுகிறார்கள். பஞ்சபட்சி மாந்தரீகத்தில் மந்திரங்களை சித்தர்கள் வகைப்படுத்தியுள்ளார்கள். அதில் ஓரெழுத்துடைய மந்திரங்கள் பிண்டம் என்றும், ஈரெழுத்துடைய மந்திரங்கள் கர்த்தரி என்றும், 3 எழுத்து முதல் 9 எழுத்துக்களை உடைய மந்திரங்கள் பீஜம் என்றும், 10 முதல் 20 எழுத்துக்களை வரையுள்ள அவைகளே மந்திரம் என்றும், 20 எழுத்துக்களுக்கு மேற்பட்டவைகள் மாலா மந்திரம் என்றும் வகைப்படுத்தியுள்ளார்கள் நமது தமிழ் சித்தர்கள். மேலும் அட்டகர்ம தொழிலில் மோகன மூலிகைகள் பற்றி நமது தமிழ் சித்தர்களில் ஒருவரான கருவூர் சித்தர் கூறும்போது, மருளூமத்தை செடிக்கு உரிய மந்திரம் சொல்லி பூசை செய்து எடுத்து கருக்கி பன்னீரில் குழப்பி நெற்றியில் திலகமிட இறையருள் கிடைக்கும் என்கிறார். மேலும் கஞ்சா விதையை ஆண் மண்டை ஓட்டில் வைத்து மண்ணில் புதைத்து பயிர் செய்து அதற்குரிய அறியாத மந்திரத்தை நாள்தோறும் உச்சரித்து நன்கு விளைந்த பின்பு பிடுங்கி ஒரு சட்டியில் போட்டு கருக்கி எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி கருக்கி எடுத்த கஞ்சா சமூலத்தை நெற்றியில் திலகமாய் இட்டுக்கொள்ள அவர் மீது மக்கள் அனைவரும் மோகப்படுவர் என்றும், அதுபோல் நன்னாரி செடிக்கு பொங்கலிட்டு காப்பு கட்டி தூப தீபம் காட்டி அதற்கு உரிய மந்திரம் உச்சரித்து அதன் பின்பு அச்செடியை பிடுங்கி தலையில் வைத்து கொண்டால் அவரிடத்தில் மக்கள் மோகம் கொள்வர் என சித்தர் கருவூரார் கூறுகிறார் எனும் இச்செய்திகளோடு மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.